பாரு, இங்க பாரு, கிளி வந்திருக்கு.
ஆ, கிளி இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும்.
இங்க பாரு, வயல்ல தான் உட்கார்ந்திருக்கு.
ஏய், நீயே கிளி மாதிரி தான்டா இருக்க, நான் ஏன் அந்த கிளி பார்க்குறேன்?
ஹாப்பி இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ம் ஏய் ஏய் ஏய், இன்னொரு வாழ்த்தை காணோம். பெரிய வாழ்த்து ஒருத்தர் இருந்தாரு.
அவர் பிஸி, இங்க வந்துட்டாவே பிஸிப்பா, அவரெல்லாம் நீங்க பிடிக்க முடியாது.
ஓகே மவ்வே,
என்னம்மா, இவரை தான் பிடிக்கணும். இவர் பிடிக்க முடியும், கொஞ்சம் கூட ஓடணும்.
ஓடி ஓடி தான் ஸ்லிம் ஆயிருக்கீங்க.
ஆமா, அதுதான் உண்மை.
உண்மையிலேயே டயட் அதுதாங்க. பேபி பிறந்த உடனே இப்படி பாருங்க, சாம்பிள் பாருங்க.
இப்படி இப்படி விட்டுட்டு
Okay, come on start, warm up, one two டிடிக்கு DD.
turn around, turn around, turn around.
ah
இப்படி கையாட்டிப்பாரு.
ஆ அவ்வளோதான், அப்படி ஓடிடுவாரு. நீ பின்னாடி ஒர்க்.
காலையில இருந்து இப்படி ஓடணும். கூட சேர்ந்து நம்ம ஹஸ்பண்ட் என்ன செய்யணும்னா, இப்படி கையை இப்படி புடிச்சு, நீ தானே பெத்த, நீ கூட ஓடுவா ஓடு அப்படின்னோன்னா, இந்த மாதிரி நம்ம ஹஸ்பண்ட்ஸும் தொப்பை இல்லாம ஸ்லிம்மா மெயின்டைன் பண்ணலாம்.
ம் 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 நான் ஓட மாட்டேன். இப்படி தூக்கின்னு போயிட்டு அப்படி இப்போ பெட்டில் போட்டு படுக்க வச்சு நானும் படுத்துருவேன்.